Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இருபதாவது நாளுக்கான திருக்குறள் ஊக்கமுடைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் அறுபதாவது அதிகாரமாக இருக்குது. அதிகாரம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் நியூ புக் செகண்ட் டேர்மில் லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஊக்கமுடைமைனா மன உறுதி, மன வலிமை பற்றி தான் இந்த திருக்குறள் சொல்லியிருப்பாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருக்குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம், அதாவது ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர் ஆவார். அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. ஊக்கம் இல்லாதவர் வேற எதையும் உடையவராக இருந்தாலும் அவர் உடையவராக ஆக மாட்டார் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இரண்டாவது திருக்குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமைனா ஊக்கமே நிலையான செல்வம், பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஊக்கம் மட்டும்தான், அதாவது மன வலிமை மட்டும்தான் ஒருவனுக்கு நிலையான செல்வம்னு சொல்றாங்க. மற்ற செல்வங்கள் எல்லாம் நிலைத்திருக்காமல் ஒரு காலத்தில் அழிந்து விடும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மூன்றாவது திருக்குறள், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார். மன வலிமையை தன் வசம் கொண்டவர் பார்த்தீங்கன்னா செல்வத்தை எப்பயாவது இழந்துட்டாலும் கூட அவர் வந்து எப்போதும் அதை பற்றி மனங்கலங்க மாட்டார்னு சொல்றாங்க. ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவங்க ஆக்கத்தை, அதாவது நம்ம சேர்த்து வைத்த செல்வத்தை இழக்க நேர்ந்தாலும் அதை பத்தி ஒருபோதும் கலங்க மாட்டாங்கன்னு வள்ளுவர் சொல்றாரு. நான்காவது திருக்குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. தளராத மன வலிமை உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஆக்கம் அதர்வனாய் செல்லும்னா அதாவது செல்வமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். அசைவிலா ஊக்கம் உடையான் உலை அப்படின்னா தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது திருக்குறள், வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தத்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம்னா தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், மாந்தத்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதுபோலதான் ஊக்கத்தின் அளவுக்கு மனிதர்கள் உயர்வார்கள்னு சொல்றாங்க. ஆறாவது திருக்குறள், உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை தீர்த்து.
நம்ம நினைக்கக்கூடியதை வந்து உயர்வாக எண்ணணும், எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஏழாவது திருக்குறள், சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. களிறுனா யானை. இப்ப யானை மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் தன்னுடைய பெருமையை நிலைநிறுத்துமா. அதுபோலதான் ஊக்கம் உடையவங்க தமக்கு எந்த ஒரு கேடு வந்த போதும் ஊக்கத்தை இழக்காம தன்னுடைய பெருமையை நிலைநிறுத்துவாங்கன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எட்டாவது திருக்குறள், உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. ஊக்கம் இல்லாதவங்க பிறருக்கு நாம் உதவும் வள்ளல் என்று மன உயர்வை பெற மாட்டாங்க. இப்ப அள்ளி வழங்கக்கூடிய ஆர்வம் இல்லாதவங்க ஒருவர் வந்து தம்மை வள்ளல் என பெருமைப்படுத்தி கொள்ள வழியே இல்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒன்பதாவது திருக்குறள், பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக்குறின். இதுல யானையையும் புலியையும் ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இப்ப யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பு எல்லாத்தையும் பெற்றிருந்தாலும் தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. உருவத்தை விட ஊக்கமே வலிமையானது என்பதற்கு இது எடுத்துக்காட்டா யானையையும் புலியையும் சொல்லியிருக்காங்க. பத்தாவது திருக்குறள், உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. மனதில் உறுதியான ஊக்கம் இல்லாதவங்க உருவத்துல மனிதர்கள் போல் இருந்தாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு கிடையாதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
Thanks for வாட்சிங்.